வீணான கால விரயத்தை தடுப்பதற்கும் மக்களுக்கு வசதியான போக்குவரத்தினை ஏற்படுத்தி கொடுப்பதற்கும், அதேவேளை இந்த போக்குவரத்து சேவையில் நடைபெறுகின்ற ஊழல், மோசடிகள், வீண் விரயங்கள், கையூட்டுகள் என்பவற்றை தவிர்க்கக்கூடிய விதத்திலும் இந்த சட்டத்தை ஆக்குவது என்பது வரவேற்கத்தக்க விடயமாக அமைந்திருக்கின்றது. முப்பத்தி எட்டு ஆண்டுகளில் கடந்த காலத்தில் இந்த போக்குவரத்து துறையில் காணப்பட்ட குறைபாடுகள், தவறுகள், தப்புகள், பல்வித பலவிதமான மோசடிகள் பற்றியெல்லாம் நாங்கள் நிறைய கற்றிருக்கின்றோம். எனவே அந்த விடயங்கள் நடைபெறாமல் திருத்தி அமைக்கக்கூடிய விதத்தில் இந்த சட்டங்கள் வழிகாட்ட வேண்டும் என்பதை நான் விரும்புகின்றேன். குறிப்பாக சொல்ல போனால் இந்த போக்குவரத்து துறையை எடுத்துக்கொண்டால் கடந்த காலத்தில் நாங்கள் கற்றுக்கொண்ட விடயங்களை சொல்லுகின்றோம். வாகனங்களை இறக்குமதி செய்கின்ற விடயம், உதிரிப்பாகங்களை பெறுகின்ற விடயம், உள்நாட்டு கடைகளில் விற்பனை செய்கின்ற விடயம், இவ்வாறு அதே போன்று ரூட் பெர்மிட்டுகளை பெற்றுக் கொள்கின்ற விடயம் அனைத்திலும் மோசடிகள் நடைபெற்றிருக்கின்றன. இதனை நாங்கள் நன்கு அறிந்திருக்கின்றோம். அதே போன்று இந்த சாரதிகளுக்கு அனுமதி பத்திரம் வழங்குகின்ற விடயத்தில் கூட முறையான பரிசோதனைகள் செய்யப்பட்டுத்தான் வழங்கப்படுகின்றனவா என்ற கேள்வியும் கூட இருக்கின்றன. எனவே முறையான பயிற்சி மூலமாக அந்த அனுமதி பத்திரத்தை பெறாமல் கையூட்டுகள் மூலமாக அந்த அனுமதி பத்திரத்தை பெறுவதும் இந்த விபத்துகளுக்கு முக்கியமான காரணங்களாக அமைந்திருக்கின்றன.